மொத்தம் இலக்கணம்னா ஃபஸ்ட்டு 5 வகைப்படும். என்னென்னு பார்க்கலாம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. நம்ம சவுண்டு, அதுதான் ஒலி வடிவம். ஒலி வடிவம் எழுதப்படுவது, ஒலிக்கப்படுவது. வரி வடிவம் வந்து நம்ம எழுதுறது வரி வடிவம். எழுத்துக்கள் நம்ம ஒலிக்கிற சவுண்டு வந்து காற்று மூலியமாக தான் அந்த சவுண்டு வருது. அதை ஹைலைட் பண்ணிக்கோங்க. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். ஆ முதல் ஔ வரை 12 உயிரெழுத்து. குறில் 5, நெடில் எழுத்து வந்து 7. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. குறில் எழுத்து எத்தனை, நெடில் எழுத்து எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்து நெடில் எழுத்து. நம்ம எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டு குறில் நெடில் என்று வகைப்படுத்துகிறோம். அந்த மாத்திரைனா நம்ம எவ்வளோ காலம் சவுண்டு வருதுல்ல ஆ அப்படின்னா குறுகி ஒலிக்குதான அது கம்மியான சவுண்டில் சீக்கிரமாக கண் இமைக்கும்படி, கண் இமைக்கவோ அல்லது ஒரு கை நொடிக்கவோ ஆகும் காலம் வந்து மாத்திரைன்னு சொல்லுவோம். இப்போ குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா சவுண்டு ரொம்ப நேரம் ஆகும்ல, அதுக்கு வந்து 2 மாத்திரை. மெய் எழுத்து 18 மெய் எழுத்து. அந்த 18லேயும் 6 6ஆக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு 6 கசட தபர வல்லினம், நந்தன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். அதேமாதிரி மெய்யெழுத்தும் வந்து அரை மாத்திரை. குறில் வந்து ஒரு மாத்திரை, நெடில் 2 மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை.
கசட தபர வன்மையாக ஒலிக்குது, வல்லினம். மெல்லினம் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லை இருக்கிறதால இது வந்து இடைப்பட்ட சவுண்டு வரத்தால் இது வந்து வன்மையாகவும் வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒலி, அதனால் இடையினம் அப்படின்னு சொல்கிறோம். உயிர்மெய் எழுத்து, உயிர் எழுத்து மெய் எழுத்து இணைந்து உயிர்மெய் எழுத்தாகுது. அது வந்து 216 எழுத்து. அதில் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். இப்போ உயிர்மெய் உயிர் குறில் எழுத்து எத்தனை? 5. மெய் எழுத்து 18. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா 40 0 மீதி 4 90. 90 குறில் எழுத்து. நெடில், நெடில் எழுத்து மொத்தம் 7 நெடில் இருக்கா? 7 இன்ட்டு மெய் எழுத்து 18. 21. 216 உயிர்மெய் நெடில் இருக்குது. உயிர்மெய் குறில், உயிர்மெய் குறில் 90, உயிர்மெய் நெடில் 216. ஓகேங்களா? ஆயுத எழுத்து அரை மாத்திரை. குறில் எவ்வளோ பார்த்தோம்? ஒரு மாத்திரை. நெடில் 2 மாத்திரை. மெய் எழுத்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்து அரை மாத்திரை.